அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து சூப்பரான ஒரு பாலக்கீரை சப்பாத்தி எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். குழந்தைகளாக வந்து கீரையை சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டவ்வில் வந்து ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அது நல்லா சூடேறிட்டோம். சூடேறிட்டு ஒரு கை பாலக்கீரை அதில் போட்டு ஒரு நிமிஷம் இல்லைன்னா ரெண்டு நிமிஷம் வேக விட்டுருங்க. வேக விட்டுட்டு அதிக நேரம் வேக விட்டுட்டிங்கன்னா பாலக்கீரை இருக்கிற சத்தெல்லாம் போயிடும். அதனால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வேகிறதுனால அந்த பாலக்கீரை இருக்கிற சத்தெல்லாம் போகாது. இப்போ அந்த பாலக்கீரை நல்லா சாஃப்டான உடனே ஒரு தட்டில் எடுத்து வச்சிருங்க. தட்டில் எடுத்து வச்சுட்டு அது நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா நல்லா கொஞ்சம் அங்கங்கே பரப்பி விட்டுட்டு நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ ஒரு மிக்சி எடுத்துட்டு பாலக்கீரை அதில் போட்டுட்டு ஒரு பச்சை மிளகா, நாலு பல் பூண்டு போட்டுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துருங்க. அதில் வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றி கூட நீங்கள் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் கோதுமை மாவு போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு கோதுமை மாவு போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ரெண்டு கப் கோதுமை மாவு போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சமாக உப்பு, சர்க்கரை, அது கூட ஒரு கரண்டி பால். ஏன் நம்ம அந்த பால் சேர்க்கணும், நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும். இப்போ வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் நீங்கள் வந்து இப்போ இந்த மாதிரி செஞ்சு கொடுங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும், காஞ்சி போகாமல். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க அந்த பாலக்கீரை அந்த பேஸ்ட்டை நீங்கள் வந்து அதில் வந்து ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. தண்ணி லைட் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டுருங்க. இப்போ பிசைஞ்சு விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா நான் வந்து நல்லா தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. பிசைஞ்சு விட்டுட்டு அது கூட வந்து நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கிறதுக்காக என்ன பண்ணுறீங்கன்னா எண்ணெயும் ஊற்றிக்கலாம், இல்லைனா நெய்யும் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு ஆப்ஷனல் தான். நான் வந்து இன்றைக்கி வந்து நெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு நல்லா வச்சுருக்கேன். நல்லா போட்டு மே நல்லா அடிச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா அப்படி பரோட்டா மாதிரி நல்லா கடையில் வாங்குற மாதிரி இருக்கும். நல்லா சாஃப்டாக வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு அது மேலே லைட்டாக எண்ணெயை ஊற்றி நல்லா சாஃப்ட்னஸாக வச்சு நல்லா அழுத்தி விட்டுருங்க. அழுத்தி விட்டு ஒரு ஆஃப் அன் அவர் பக்கமாக நல்லா ஊற விட்டுருங்க. நல்லா ஊற விட்டுட்டிங்கன்னா சப்பாத்தியும் நல்லா பொசு பொசுன்னு சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா நம்ம வந்து உருட்டிட்டு உருட்டிட்டு ஒரு கல்லில் வந்து அது நல்லா போட்டு தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சி எடுத்துட்டு ஒரு நம்ம சப்பாத்தி போகிற அந்த கல்லில் நம்ம போட்டுட்டு நல்லா நெய் ஊற்றிக்கோங்க. குழந்தைங்களா இருந்தால் கொஞ்சம் நிறைய நெய் ஊற்றிங்க. பட்டர் இல்லைன்னா நெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். இப்போ பெரியவங்க சாப்பிட்றாங்கன்னா நீங்கள் வந்து கம்மியாக கூட ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து கல்லில் நான் வந்து நெய் ஊற்றிட்டு அந்த நம்ம தேய்ச்சி வச்சுருக்க அதை போட்டுட்டு நல்லா சுற்றிலும் நல்லா நெய் ஊற்றிக்கோங்க. அப்புறமேட்டு மேலேயும் நல்லா நெய் ஊற்றிட்டு திருப்பி திருப்பி போடுங்க. திருப்பி திருப்பி போட்டுட்டிங்கன்னா சூப்பரான சப்பாத்தி ரெடி ஆயிரும். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்துக்கோங்க, நான் நல்லா திருப்பி திருப்பி போட்டுட்ருக்கேன். நல்லா பாருங்கள், கலர்னஸும் எவ்வளோ நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்ட்னஸாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் நல்லா அது மேலே நல்லா நெய் கூட நல்லா இது பண்ணிக்கலாம். இப்போ நல்லா நான் இது பண்ணிவிட்டு அது நல்லா திருப்பி போட்டுட்டு நான் வந்து தட்டில் எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி வெஜிடபிள் குருமா இல்லை எந்த நான்வெஜ் சாம்பார் எது இருந்தாலுமே நல்லா சூப்பராக இருக்கும். நான் சர்வ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும் இந்த டிஷ்ஷு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிஷ்ஷு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது கூட வெஜிடபிள் குருமா நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களும் கீரையே சாப்பிடாதவங்க இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.